போறோம் அப்படின்னா சரின்னு போனாரு.
என்ன பண்ண போறான்?
ஏய் பெட்ட நூல் பெட்ட சரியா போவான்.
பேசுறா சுமதி.
இரு சொல்லுவ, பேச சொல்லு, கேட்பாங்க இருடா.
பேசுப்பா. சார், ரிப்போர்ட் வராங்களா?
எப்படி
சாராயம் குடிச்சுதான் ஐயா.
நைட்டு படுத்திருந்தையா. நானே என் சம்சாரம் பேர பிள்ளைங்கெல்லாம் அஞ்சு மணிக்கு எழுந்து போய் கல்லூரி வந்து ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு ஏழு அஞ்சு மணிக்கு போனேன். ஏடி மாதிரி வரேன் அப்படின்னு ஒன்றும் இல்லையான்னு சொல்லி பார்த்தா சார். அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் சார்.
என் தங்கச்சி ஃபோன் பண்ணி சொல்லி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாக்கா
அஞ்சு மணிக்கா போய் சாராயம் குடிச்சிட்டு வந்தது பாரு, அவ்வளோதான் ஐயா. அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்பி விட்டாங்க.
மயக்கரிசி மயக்கரிசி வந்துட்டா நேராக அங்கே பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சு விட்டாச்சு. அங்கே போய் பெட்டில் சேர்ந்ததும் உயிர் போச்சு. ஐயோ
பாட்டு?
ஐயோ.
நீங்க யார் அவங்க?
எங்க அண்ணன், என் அண்ணன் பொண்ணு, என் பெரிய அண்ணன்.
சாராயம் குடிச்சு தாங்க சார் இறந்துட்டது. ரொம்ப கொஞ்சம் ஒய்ஃபும் சீரியஸாக இருக்கிறாங்க. அவங்களும் ஹாஸ்பிட்டலில் பாண்டியில் இருக்கிறாங்க.
பாண்டியில ஒய்ஃபும் பாண்டியில அட்மிட் ஆயிருக்கு.
ஒய்ஃபு தான், அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க அவங்களும்.
பசங்க
இந்த பசங்க ஒரு பொண்ணு, பே பேரன் ஒரு பையன், ரெண்டு பசங்க சார்.
ஒரு பையன்.
அனாதையாக விட்டு போகிறாங்க சார். இதுக்கு எதனா பாருங்க சார்.
கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம் இல்லைங்க. ஏ மாமா மாமா மாமா, ஏ மச்சான் மச்சான் மச்சான், ஏ அண்ணே அண்ணே அண்ணே, சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போறேன், பணம் இல்லைங்க. என் பொண்டாட்டிய கேட்க போனா ரொம்ப தொல்லைங்க. என் பொண்டாட்டிய கேட்க போனா ரொம்ப தொல்லைங்க. ஆனா பொழுது போச்சு கடனை சொல்லி குடிக்க போறேங்க. அட பொழுது போச்சு கடனை சொல்லி குடிக்க போறேங்க. நான் சாராயத்தை குடிச்சு விட்டு வீடு வந்தேங்க. நான் சாராயத்தை குடிச்சு விட்டு வீடு வந்தாங்க. என் சம்சாரத்தை சோறு கேட்டு உதைக்க வந்தாங்க. என் சம்சாரத்தை சோறு கேட்ட உதைக்க வந்தாங்க. அட நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சொத்து போச்சுங்க அண்ணே. நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சொத்து போச்சுங்க. எனக்கு நாடி நரம்பு ரத்தம் இல்லாத செத்து போச்சுங்க. நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சொத்து போச்சுங்க. எனக்கு நாடி நரம்பு ரத்தம் இல்லாத செத்து போச்சுங்க. கொஞ்சம் அறிவிருந்தா சாராயத்தை நிறுத்தி நீ காட்டு. கொஞ்சம் அறிவிருந்தா சாராயத்தை நிறுத்தி நீ காட்டு. சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணம் இல்லைங்க. என் சம்சாரத்தை கேட்க போனா ரொம்ப தொல்லைங்க. என் பொண்டாட்டிய கேட்க போனா ரொம்ப தொல்லைங்க. ஆனா பொழுது போச்சு கடனை சொல்லி குடிக்க போறேங்க.